ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் பாலா. இந்த சத்யபாலா டிராவல் சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. ட்ராவல் பண்ணுங்க மோர், என்ஜாய் பண்ணுங்க ஜோர். உங்கள் கவலைகளை மறக்க வைக்கிற சக்தி இந்த ட்ராவலிங்க்கு மட்டுமே உண்டு என்பதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ வால்பாறை ட்ரிப்பில் எபிசோட் டூவில் இருக்கோங்க. இன்னும் ரெண்டு நாள் இருந்தால் கூட இந்த வால்பாறையை கவர் பண்ண முடியாது. நம்ம காலையில் எழுந்து ரூம் வெக்கேட் பண்ணிட்டு இந்த பாலாஜி கோயிலுக்கு வந்துட்டோங்க. திரும்ப பார்க்கணுன்னு ஆசை, அதனால் காலையில் தெய்வீகத்தோடு பார்த்துட்டு வந்துட்டோங்க. இது சின்ன கலார் போகிற வழியில் இந்த இடத்த பார்த்தோங்க. ஒரு சின்ன பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா, ஒரே அசுத்தமாக இருக்குது. தண்ணியும் சுமாராக தான் இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த பிரிட்ஜுக்கு இந்த பக்கம் வந்து பாருங்களேன், பச்சை பசையிலோட இந்த க்ளீனிஷ் வாட்டராக இருக்கு பாருங்க. அந்த தண்ணி ஃபில்டராகி வர மாதிரியே இங்கே க்ளீ க்ளீனாக இருக்குது தண்ணி. அந்த பச்சையும் அந்த தண்ணியும் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறையா ஸ்பாட் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சின்ன கல்லாருக்கு போகிறோங்க. சின்ன கல்லார் போகிற வழியில் நீரார் டேம்னு ஒரு இடம் இருக்குங்க. உங்கள் மேப்பில் போட்டாலே வந்துடும். கண்டிப்பாக அவசியம் போக வேண்டிய ஒரு இடம் இந்த நீரார் டேம். இதுதாங்க அந்த நீரார் டேம். இந்த நீரார் டேம் வந்து கீழ் நீரார் டேம், மேல் நீரார் டேம்னு ஒன்று இருக்குது. அதை அடுத்தது பார்க்கலாம். இந்த நீரார் டேம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதுவும் இந்த தண்ணி திறந்து வர்றப்ப நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. எவ்வளோ ரவ்யமாக இருக்குது தெரியுமா, க்ரீனிஷாக. இது வந்து டேமோட மேல்புற வியூங்க. நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ வந்தீங்கன்னா மேலேயும் பார்க்கலாம். அதே சமயத்தில் கீழே இறங்கி அது சுமாராக ஒரு கிலோமீட்டர் கீழே இறங்கணும், அங்கேயும் போய் பார்க்கலாம். இது வந்து மேலேருந்து பார்க்குறோம். இது ஒரு வியூ நல்லாவே இருக்குது. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு பெரிய டேமு. நம்ம அப்படியே கீழே இறங்கிட்டோங்க. இப்போ நம்ம கீழே வியூக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது பாருங்க அந்த தண்ணி கொட்டுறது. அப்படியே தண்ணி கொட்டி வழிஞ்சு போய் அப்படியே ஒரு ஆறு மாதிரி உற்பத்தி ஆகுது பாருங்க. கண்டிப்பாக கீழே குளிக்க விட மாட்டாங்க.
அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அழகாக வேலி போட்டு இந்த இரும்பு கம்பியில் கிரில்லாம் பண்ணி சூப்பராக கம்பி வச்சுருக்காங்க. யாரும் கீழே இறங்க விட மாட்டாங்க. இந்த இடம் பார்க்கத்தான் உங்களுக்கு அழகாக இருக்குது. ஆனால் செம ஆழம் அந்த இடம். எப்படி கொட்டுது பாருங்க. அப்படியே வெள்ளியை உருக்கி மேலேருந்து ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெள்ளை வெளியேர்னு சூப்பராக இருக்குங்க. பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் எவ்வளோ ஃபோர்ஸ் தெரியுங்களா? அது உள்ளே அந்த டர்பைன் இருக்குது. டர்பைனில் ப்ரொடியூஸ் பண்ணுற எனர்ஜி போக அப்படியே தண்ணி வெளியில் வருது. டபுள் பர்பஸ், எலக்ட்ரிசிட்டியும் ஆச்சு, இரிகேஷனும் ஆச்சு. இங்கே போட்டிருக்காங்க ஒரு நீராக. ஒரு பழமையான டேமுங்க. ஆனால் இது ரொம்ப தண்ணி சேமிச்சிக்க முடியாது. ஒரு டிஎம்சி கம்மியாக தான் இருக்கும். வாங்க அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். இப்போ தூரமாக பார்த்தோம். இப்போ போகிற வழியில சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சில நேரத்தில் திறந்துருப்பாங்க, சில நேரத்தில் மூடிருப்பாங்க. நமக்கு யாரும் இல்லை, திறந்துருக்கு. போகிற வழியில பாருங்க, அப்படியே தண்ணி கொட்டுது பாருங்க. இது தண்ணி கசியறது அப்படியே கொட்டுது. இதை சேமிச்சு வச்சாவே நிறைய வீட்டுக்கு பத்தும் போல இருக்கு. நிறைய பேர் இல்லை, அங்கேயும் அங்கேயும் ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த நிறைய பேர் இருந்தாவே ஒரு டஸ்ட் ஆக்கிடுவாங்க, குப்பையை போட்டுருவாங்க. அதனாலேயே இந்த இடம் க்ளீனாக இருக்குது. அப்படியே இந்த கிரில்லை பிடிச்சிட்டு அப்படியே பார்க்கலாம் டேம் வியூவை, தண்ணி கொட்டுறது. அந்த சவுண்டே ஒரு மெலோடியஸாக இருக்கும். அப்படியே வந்த களைப்பு தெரியாமல் ஒரு சந்தோஷமாக இருக்குங்க.
மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம குடையில வந்திருக்கோம் பாருங்க, நல்லா பாருங்க, செம மழை. அப்படியே டேம் ஓரமே நடந்து போகலாங்க. அப்படியே வியூ பா பார்த்துக்கிட்டு அப்படியே டேம் பார்த்துக்கிட்டு அப்படியே மழையில் சூப்பராக நனையிட்டு ஒரு சந்தோஷம் தான். அருமையாக இருக்குது பாருங்க. மழையில் இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்க.
இந்த வால்பாறையை பொறுத்த வரைக்குங்க, எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படியே இதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தால் இந்த உலகமே நின்று போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்க. அப்படியே திருவிளையாடல் படத்தில் சிவாஜி வாசிப்பார், அப்படியே உலகமே நின்று போயிடும் சொன்ன அந்த மாதிரி ஒரு இடம் அது. அது எவ்வளோ நேரம் வேணால் இங்கே நிற்கலாம். ஆனால் நமக்கு அடுத்தடுத்த ஸ்பாட் நிறையா பார்க்க வேண்டி இருக்குது, பார்க்கலாம். இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ஒரு சந்தோஷம்தான். ஒரு இடத்துல உக்காந்துட்டு அப்படியே பாருங்கள், உங்கள் கவலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத்தை உணர்வீங்க.
அதுவும் இந்த ஸ்லோ மோஷனில் இந்த ஃபால்ஸ் கொட்டத்தை பார்க்கறதே ஒரு ஆனந்தம் தான். அந்த நீர்த்துளிலாம் மெதுவாக விழுது பாருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது இந்த வியூவே. எவ்வளோ நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. சரி வாங்க அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பலாம். இங்கேருந்து சின்ன கல்லாறு போகிறோம். இது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த டீ கடையில் ஒரு டீ போட்டுட்டோம். ரைட் சைடில் எப்படி கட் பண்ணிங்கன்னா சின்ன கல்லாறு. போகிற வழியில் இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபால்ஸ் இது மாதிரி வரும்.
சின்ன ஃபால்ஸுங்க, அழகாக வருது.
மழை பெய்கிறப்ப அபூர்வமாக இருக்கும் சில ஃபால்ஸ் எல்லாம். சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி போகிற வழியிலேயே இந்த டேமை பார்க்கலாம். இது மேல் நீரார் டேம். நம்ம அங்கே பார்த்து கீழ் நீரார் டேம், அதை விட இது மட்டத்தில் அதிகம். இங்கே தான் முதல்ல ஃபஸ்ட்டு கட்டினாங்க நீரார் டேம்னு. பார்த்தீங்கன்னா மேல் நீரார் அணை. இங்கேயும் தண்ணி தேமிச்சு வைக்க சேமித்து வைக்கிறது தான். இங்கேயும் ஒரு டிஎம்சி கம்மியாக தான் சேமித்து வைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப உயரமான அணைங்க அது. அப்படியே இங்கேருந்து போனோன்னா நீரார் டேம்லேருந்து கிட்டத்தட்ட மு அரை மணி நேரம் காமிக்குது ஜிபிஎஸ்ஸு. வாங்க அப்படியே போயிட்டே பார்த்துட்டே ரசிச்சுட்டே போகலாம். நல்லா ஒத்தடி தாங்க போகிற வழியெல்லாம். இன்னொரு வண்டி எதிர்க்க வந்ததுன்னா நீங்கள் ஒதுங்க வேண்டி வரும், இல்லை அவங்க ஒதுங்க வேண்டி வரும். அந்த மாதிரி பார்த்து தான் போகணும். நிறைய யானைகளோட தொந்தரவும் இருக்குது, யானைகளோட எச்சம் நிறைய இருக்குது. அதாவது பார்த்துட்டே போகலாம் வாங்க. வந்துட்டோங்க நம்ம. இதுதாங்க சின்ன கல்லார் போகிற வழி. இங்கேருந்து ட்ரெக்கிங், அதாவது வா நடந்து தான் போய் ஆகணும். சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரும், அவ்வளோதான். மழை பெய்கிறப்ப ரொம்ப கவனம். அட்டைப்பூச்சிங்களும் வழுக்கி விடுற பாசியும் நிறையாவே இருக்கும். இது போகிற வழியெல்லாம் நல்லாவே, ஆனால் பாதை நல்லா இருக்குது. நீ அட்டைப்பூச்சிங்க மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செடி பக்கம் அதிகமாக போயிடாதீங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்னதாக அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து வர தண்ணி தான் இது. இங்கேயே அவ்வளோ க்ளீனாக அழகாக இருக்குது. அங்கே பார்த்தா எப்படி இருக்கும்.
ட்ரெக்கிங் மாதிரி நடந்துட்டு போயிட்டு இருக்கோம். பாருங்க, அங்கே தான் ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ தூரம்னு தெரியல.
உள்ளே போகிறீங்களா? நீங்கள் மட்டுமா?
ஃபால்ஸு. ஆமாம்
சரி, போயிட்டு அங்கே பாலம் இருக்குது, பாலத்தை மட்டும் ஃபால்ஸ் மட்டும் தண்ணியில் இறங்க வேணாம்.
சரி சரி.
போய் ஃபால்ஸ்.
ஆமாங்க, சிங்கிள் ஒரு இங்கே அட்டைப்பூச்சி தொந்தரவு நிறையா இருக்குமா. நான் உள்ள நுழைய வழியில் இன்றைக்கி திகட்ட திகட்ட ட்ரெக்கிங் அனுபவமாக இருக்குது. போகிறோம் போகிறோம். இன்றைக்கி நேற்றும் ட்ரெக்கிங்கு, இன்றைக்கும் ட்ரெக்கிங்கு. நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐயோ நல்லா இருக்குல்ல. இங்கே அட்டைப்பூச்சி தான் பார்த்து பயமாக இருக்குது. காலில் உப்பு தடவி இருக்கேன், பார்ப்போம். நீரோட்டத்தை பாருங்கள். இதே போகலாம் வாட்டர் ஃபால்ஸ் போல. அது இந்த வாழை மேலே ஏறணும் போல. ஏத்தவுக்குள்ள சாமந்தியாக இருக்குது, வரைஞ்சி போச்சு. கிட்ட வந்துட்டோம், தெரியுதா? கிட்ட போயிடுவோம். சில கரடு முரடான பாதை, பாறை மேலே பாறை தாங்க. அப்பா வந்து விட்டோம் கிட்ட. அங்க பாருங்க நம்ம வாட்டர் ஃபால்ஸ் சூப்பர். இந்த இடத்துல கொஞ்சம் நடக்கத்தான் பயமாக இருக்கு போல. கல் நிறையா இருக்கு, வழுக்கி விட்டுச்சுன்னா மொகர பேந்துரும். பார்த்து பார்த்து போக வேண்டியதாக இருக்கு. அட்லாஸ்ட் நம்ம கிட்ட வந்துட்டோங்க, வந்துட்டோம். சூப்பராக இருக்கு ஃபால்ஸ். Cinematic view starts.
இன்னைக்கு நமக்கு லக்கு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் கும்பலே இல்லை. அங்கேயும் நீரா டேமும் கும்பல் இல்லை, இந்த சின்ன கல்லார் ஃபால்ஸ்லேயும் கும்பல் இல்லை. நல்லா நிதானமாக தனிமையாக ரசித்தாவே அதோட சுகமே தனி தான். அதுவும் இந்த தெளிந்த ஒரு நீரோடையில் அப்படியே உக்காந்துட்டு ஒரு மணி நேரம் நான் ரெண்டு மணி நேரம் கூட ரசிச்சுட்டு இருக்கலாம் அந்த ஃபால்ஸாக. நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா மங்கி ஃபால்ஸ், அங்கே வந்து கொஞ்சம் இதோட உயரம் அதிகம்தான். ஆனால் மங்கீஸெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஃபால்ஸில் ஏன் மங்கீஸே ஒன்று கூட இல்லைன்னு தெரியல. இது மாதிரி ஏரியா தான் மங்கீஸ் எல்லாம் பிடிக்கும். மேபி மற்ற நேரத்தில் வரலாம் போல இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஒரு ட்ராபேக் என்னென்னா, நிறைய கல் மல் கல் முள் மண் அப்படின்னு சொல்லிட்டு ம கரடு முரடாக இருக்குது. நடந்து போகும்போது ரொம்ப கவனம் தேவைங்க. அதுதான் சடா சடான்னு வழுக்குது. நீங்கள் தண்ணியில பார்க்கலாம், அந்த அட்டை பூச்சிக்கெல்லாம் அப்படியே தெரியுது. அப்படியே அந்த சின்ன சின்ன புழு மாதிரி போகுங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக போகணுன்னு. நீங்கள் முடிச்சுட்டு இந்த ஃபால்ஸை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பும்போது காலெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, செப்பல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஏறி இருக்கும் அட்டைப்பூச்சி. அதனால தான் தெரில இந்த பக்கம் அதிகமாக யாரும் தண்ணியில் இறங்க மாட்டேறாங்கன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சா திடீர் திடீர்னு இந்த ஃபால்ஸ்லாம் தண்ணி ஒரேடியாக கொட்டுமா, அதனால தான் பார்த்து போங்க அப்படின்னாரு அவர். காடு வரவில்லை, நீ கேட்டிருப்பீங்க. ஆனால் எச்சரிக்கை பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் நம்ம அந்த டீ குடிச்சாங்கள அந்த கடையில் உப்புலாம் கொடுத்தாங்க. அதனால் காலில் தடவிட்டேன். அப்பப்போ கரைய கரைய தடவிக்குவாங்க, உங்கள் உப்பு இது அட்டைப்பூச்சி ஏறாதுன்னாங்க. அதே மாதிரி நம்ம முடிச்சுட்டு போகிற வரைக்குமே தடவிட்டு தான் இருக்கோம், ஏறவே இல்லை நமக்கு.
சரி, ரொம்ப நேரம் இங்கேயும் இருந்துட்டோம், பார்த்துட்டோம். தெளிந்த ஒரு நீர்வீழ்ச்சி, அமைதியான ஒரு இடம், ரம்மியமான சூழ்நிலை. கிளைமேட்டு இங்கே ஜில்லுன்னு இருக்குங்க. அந்த சாரல் வரத்தாலே என்னவோ தெரில, இந்த பூங்காற்றுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. ஒரு வாசனையும் அழகாக, அதாவது அழகுன்றனே வாசனை தூக்குதுங்க. என்ன ஃப்ளவர்ஸ்ன்னு தெரியல, பக்கத்தில் இந்த இடத்துல மட்டும் அந்த ஒரு வாசனை வருது. ஒரு பிளாஸ்டிக் குப்பையே பார்க்க முடியறதில்ல. அது வரைக்கும் சந்தோஷம்தான். நல்லா இங்கே வேலை செய்கிறாங்க, சுத்தப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியுது. முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இந்த நம்ம நிற்கிற இடம்தான் தமிழ்நாட்டின் சிரபுஞ்சி என்று அழைக்கப்படுகிற சின்ன கல்லார். அதனால தான் இங்கே தண்ணி சரி, கிளைமேட்டும் சரி சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல எப்போ வேணால் மழை பெய்யும். அதாவது ஒரு நிமிஷத்தில் கிளைமேட்டு மாறும், திடீர்னு மழை வரும், அதுவும் அடமழை வரும், லைட்டான தூறலும் வரும். அதனால தெரில இந்த ஏரியாவே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது, ஒரு வாசனை இருக்குது. இந்த ஏரியாவை வர்ணிக்கவே முடியலைங்க. நீங்கள் வந்து உக்காந்து அனுபவிச்சாதான் தெரியும். ஆனால் இந்த ஃபால்ஸை கொஞ்சம் செப்பனிட்டு கிட்டே போகிற மாதிரியும் குளிக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் சூப்பராக அனுபவிக்கலாங்க. அந்த ஃப்ரெஷ் வாட்டரை உடம்புல போடும்போது எவ்வளோ புத்துணர்ச்சி கிடைக்கும். அதை அனுபவிக்க இந்த கவர்மெண்ட்டு தான் ஸ்டெப் எடுக்கணும். அதே சமயத்தில் இயற்கையும் கெட்டு போகக்கூடாது. பார்ப்போம், பிற்காலத்தில் எப்படி வேணால் மாறலாம். நேரம் தான் தூரத்திலே காமிக்குது, கிட்ட பாருங்க. கிட்ட பார்க்கும்போது எவ்வளோ அடர்த்தியாக தெரியுது பார்த்தீங்களா? குற்றாலம் மாதிரியே தெரியுது பாருங்க. ஆனால் ஒன்று, இங்கே கீழே கிட்ட போய் குளிக்க முடியாது, கொஞ்சம் ஆழமும் அதிகம். நான் அப்படியே கேமரா வச்சுட்டு அங்கங்கே நடந்து நடந்து போயிட்டு வந்தேன். அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ கிட்ட போக முடியுமோ போகலாம். நிறைய பேர் நைட்டில் தூக்கம் வரலன்னா இந்த ஃபால்ஸ் சவுண்டு, தண்ணி போகிற சவுண்டு கேட்டுக்கிட்டே தூங்குவாங்க. எனக்கு நிஜமாவே தெரிலைங்க. நான் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தால தூக்கமே வந்துச்சு. அதனால எழுந்து இப்படி நடந்துட்டு இருந்தேன் நான். அவ்வளோ காமான ஒரு சூழ்நிலை, மைண்டே ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படியே கேட்டுகிட்டே உட்காந்துருந்தா. அதுவும் யாரும் இல்லைன்னா, அக்கம் பக்கம் சண்டை போட்டு இருந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தால் நமக்கு ஒன்றுமே அந்த மாரி ஃபீலிங்ஸ் ஏற்படாது. தனிமையில் இந்த இனிமையை உணரலாம்.
எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு இனிமையை உணர்ந்தீங்கன்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்க. அது மற்றவங்களுக்கும் ஒரு உபயோகமாக இருக்கும். சில பேருக்கு இந்த ஃபால்ஸே எவ்வளோ நேரம் தான் காமிப்பாங்க, போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கலாம். இது பார்க்கறதே ஒரு சந்தோஷம்தாங்க.
ஓகே, போகலாம், கிளம்பலாமா? சூப்பராக பார்த்தாச்சு. அப்படியே நடைய கட்ட வேண்டியது தான். இந்த இடத்த விட்டு போக மனசு வரலைங்க. அங்கே பாருங்க, காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க மேகம். அந்த நுனியே தெரியல, தெரியல தெரியுதுங்களா? அதுக்கு அந்த தண்ணிக்கும் அப்படியே இப்படி திரும்பினீங்கன்னா இந்த ஃபால்ஸுக்கும் அட்டகாசமாக இருக்குது. இங்கே ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்கு பாருங்க, போய் பார்த்துருவோமா? இந்த ரோப்பு இது இது இழுத்து பிடிச்சிருக்க ரோப்பு. இந்த டென்ஷன்லாம் அந்த பிரிட்ஜை நிற்குது. ரொம்ப பழைய பிரிட்ஜு தான், ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். அட்டகாசமாக இருக்குது பாருங்க. இந்த பிரிட்ஜிலேருந்து அந்த ஃபால்ஸ் பார்க்கலாம், எப்படி இருக்கு வியூ பாருங்க. சரி வாங்க கிளம்பலாம், மணி ஆகுது. அட்டகாசமான அந்த சின்ன கலர் ஃபால்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வியூ பாயிண்ட் போக வேண்டியது தான். வாங்க போகலாம். என்ன நம்ப முடியல, நம்ம வால்பாறை தான் இருக்கோமா இல்லை ஊட்டியில் இருக்கோமா? அங்கே பாருங்க வியூவை எப்படி இருக்கு பாருங்க. பாரு வா, மழை வரல, ஆனால் அந்த கிளைமேட். இந்த மஞ்சள் கலர் பூ தான் நிறையா இருக்குங்க போகிற வழியெல்லாம். எவ்வளோ இருக்கு பாருங்களேன். இந்த வழியாக நம்ம போகணும்.
நாம் இப்போ சின்ன கல்லார் பார்த்தாச்சுங்க. அடுத்தது சோலையார் டேம்னு ஜிபிஎஸ்ல லொக்கேஷன் போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்து அஞ்சு நிமிஷம் காமிக்குது. முப்பத்தாறு கிலோமீட்டர் தான். அதுவும் எப்படி போகுதுன்னா வால்பாறைக்கு உள்ளே போய் தான் போகுது பொழுது. அதாவது வால்பாறை ஊருக்குள்ளே போக தேவையில்ல, ஒரு அவுட்டரில் ஒரு ரோடு போகுது, அந்த வழியாக போயிடலாம். சோலையார் டேமு சூப்பரான ஒரு பெரிய டேமுங்க அது.
அப்படியே இருந்தாலும் வந்தீங்கன்னா படகு இல்லைங்க அது.
தெரியுதுங்களா?
அம்மா படகு இல்லைன்னு போட்டிருக்குங்க. இன்னைக்கு இல்லை, மற்ற நாளில் கும்பலாக இருக்கும் படகுல. சரி வாங்க பார்க்கலாம். இது சோலையார் டேம் போகிற வழியில் நீர் பிடிப்பு பகுதிங்க. எவ்வளோ நீர் இருக்குது பாருங்க. இப்பயே கம்மி தானே தண்ணி, மற்ற நாளில் எவ்வளோ இருக்கும் தண்ணி. அப்போ கிளைமேட்டும் சூப்பராக இருக்குங்க. அட்லாஸ்ட் சோலையார் டேம் வந்து விட்டோம். பேர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது தாங்க அந்த டேமு. இவ்வளோ தூரம் ஒரு மணி நேரம், அதாவது ஒரு மணி நேரம் ஜிபிஎஸ் காமிச்சுது. ஆனால் நமக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வரும்போது ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடைய கட்டிட்டு வரும்போது பார்த்தா ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு டேமுங்க அது. இங்கேயும் ரொம்ப தூரம் நடக்கணும், நமக்கு உடம்புல தெம்பு இல்லை.
என்னென்னமோ இருக்குது பாருங்க. அங்கே
இங்கேருந்தே எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கலாம். இங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நிறையா வசதி ஏற்படுத்தியிருக்காங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு.
ஸ்டெப்ஸ் அப்படியே இறங்கி போகலாம்.
எல்லாம் சில்ட்ரன்லாம் நல்லா இருக்கு நினைக்கிறேன்.
ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரிலாம் கீழே இருக்குது. வியூ ரசிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் இதுதாங்க அந்த டேம். இங்கே ஒரு டிஎம்சி தண்ணி மேலேயே சேமித்து வைக்க முடியுமா?
ரோடு ஒரு ரோடு இருக்கு போல இருக்கு. கீழே போகலாம்.
நல்லா இருக்குங்க. நிறையா பப்ளிக் இருந்தாங்கன்னா சண்டேலாம் வருவாங்க பொழுது. இன்றைக்கி வீக் டேஸ்ன்றதால கும்பல் இல்லை. வாங்க அப்படியே டேமுக்கு உள்ளே போகலாம். ஏங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ஆசியாவிலேயே ரெண்டாவது ஆழமான டேமுங்களா இது சோலையார் டேம். இப்போ தான் பார்த்தேன். அவ்வளோ ஆழமாங்கங்க. தண்ணி அந்த அளவுக்கு சேமிச்சு வைக்க முடியும் பொழுது. அங்கே தூரமாக தண்ணி கொட்டுது பாருங்க. அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இது மாதிரி நிறைய கிளை ஆறு அப்படின்னு நிறையா வந்து சேருது போல. அதான் இங்கே சோலையார் டேமில் இங்கே ஒன்று கட்டிருக்காங்க. இது வந்து நீர்ப்பாசனத்துக்கு ரொம்ப முக்கியமான டேமுங்களா இங்கே இருக்கிற ஏரியாவுக்கு. தண்ணியிலேருந்து கரண்ட் தயாரிக்கிறாங்க. சுற்றிலும் அருமையான கிளைமேட்டு, நிறைய சின்ன சின்ன வீடு அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இங்கே இருந்த தங்கி இருந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நமக்கு போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம். அதனால் சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்புவோம். ஏற்கனவே சின்ன கல்லாரும் நீரா டேமும் ரொம்ப நேரம் இழுத்துடுச்சு. இன்னும் நிறையா பாயிண்ட் இருக்குங்க. இப்படியே நேராக போனால் அதிரம்பள்ளி போகலாங்க. அதிரம்பள்ளி ஃபால்ஸு ஆனால் நமக்கு இதுக்கு மேலே டைம் இல்லை, இன்றைக்கே போய் ஆகணும். கடமை அழைக்கிறது. அதனால் நம்ம இந்த ட்ரிப்பை, வால்பாறை ட்ரிப்பை இதோடு முடிச்சுக்கலாம். அதாவது இந்த பாயிண்ட்டு தான் லாஸ்ட் பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம அடி அடின்னு அடிச்சுட்டு வால் வால்பாறைக்கு போகிறோம். லைட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம். திரும்ப மலையிலேருந்து இறங்கி பொள்ளாச்சியில் சாப்பிட்றோம். நடையை கட்டுறோம். பாருங்கள், இருட்டிகிட்டே வருது. செம மழை இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. காலையிலே அந்த நீரா டேம்பில் போகும்போதே மழை, இப்பயும் மழை வருது. அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க மழை. அப்படியே இருட்டி தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் வால்பாறை. ஏங்க சும்மாவா சொன்னாங்க செவன்த் ஹெவன்னு? நல்லா ரசித்து தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி நேற்று பார்த்தது வேறு மாதிரி, டக்கு டக்குன்னு ஒவ்வொரு பாயிண்ட்டாக முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் இது ஒன்று ஒன்று பெரிய பெரிய ஸ்பாட்டு, நல்லா நிதானமாக தான் ரசிக்க வேண்டியிருக்கும். இன்னும் அந்த பக்கம்லாம் போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த சோலையார் டேம் பொறுத்த வரைக்கும் நிறைய நீர்பிடிப்பு பகுதி இருந்தாலும் நம்ம சுற்றி சுற்றி வர வேண்டியதாக இருக்குங்க. அதனால தான் டைம் எடுக்கிறது தூரமாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா வால்பாறை கிட்ட தான். இது சுற்றி சுற்றி வரோம் நம்ம. மேப்பில் பார்த்தா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ வர வழியில் நிறைய கிராமம் இருக்குங்க, நிறைய பேர் வசிக்கிறாங்க. இந்த நீர் ஆதாரத்தை நம்பி தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்து வச்சவங்க தான் இங்கே இருக்கிறவங்களாம். சரி கிளம்பலாம். நம்ம அப்படி இப்படின்னு அடிச்சுட்டு கிளம்புறோங்க. சோலையார்லேருந்து வால்பாறைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தோரு நிமிஷம் காமிக்குது, இருபத்தோரு கிலோமீட்டரு. நம்ம சொன்ன மாதிரி வால்பாறை போயிட்டா அங்கேருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் இருட்டுறதுக்குள்ளே. நம்ம வால்பாறைக்கு வந்தாச்சுங்க. வால்பாறையில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியலைங்க. ஏன்னா இறங்கத்துக்குள்ளே அவ்வளோ மழை அடிக்குது, இறங்கத்துக்குள்ளே தொப்பெல்லாம் நனைஞ்சிரும் பொழுது. அதனால இறங்காமல் நேராக பொள்ளாச்சிக்கு வந்து நைட்டு ஒரு சூப்பரான ஒரு டின்னர் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டேங்க. வால்பாறையிலேருந்து பொள்ளாச்சி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க எனக்கு. அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். ஃபுல்லாக மழை தான். எப்படியோ அப்படியே அடிச்சுட்டு வந்து ஊருக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.